நெஞ்சு இல்லையே ஒரு சில விஷயங்கள் கேள்விப்படும் போது அது கடைசி வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளே ஒரு ஆறாவது ரணமாக நம்மளுக்கு ஊற்றிக்கிட்டே இருக்கும் அப்படி ஒரு விஷயம் இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்கிறேன் அந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டரில் பத்திரகாடி அம்மன் கோயில்னு ஒரு ஃபேமஸான கோயில் இருக்குது அதுக்கு பக்கத்தில் நெல்லித்துறை இதெல்லாம் வந்து நாங்கள் ஷூட்டிங் எடுக்க போகிற ஸ்பாட்டு அங்கே வந்து அம்பரம்பாளையம் ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு நீலகிரி மேலேருந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு இந்த ஆத்தோரத்தில் வந்து இந்த கோயிலுக்கு வரவங்களோ இந்த மாதிரி ஷூட்டிங் வர்றவங்க இல்லைன்னா இந்த பிக்னிக் பசங்க சனி ஞாயிறு வர்றவங்க இவங்கெல்லாம் வந்து அங்கே போய் அந்த ஆற்றுல இறங்கி நீச்சல் அடிக்கிறதுங்கிறது வழக்கம் இப்படி நீச்சல் அடிக்கும் போது திடீர்னு சில பேர் காணாமல் போயிடுவாங்க என்னென்னா சுழல் ரசிக்கி எங்கேயோ தண்ணி உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு அங்கே கரையோரம் பூரா தேடுறது அங்கே இங்கே நல்லா தேடி பார்க்கும்போது போகுது அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க அங்கே உள்ள சுழல் இருக்கும் அந்த சுழல் உள்ளே எழுத்து எங்கேயாவது போய் பாறைக்கடையில் அங்கே இங்கேலாம் உள்ள எங்கே மாட்டிக்கிறது சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி அப்போ அங்கே அந்த பக்கத்தில் கிராமத்தில் வந்து இந்த தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் முங்கி இருந்து இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்கன்னு சொல்லி அப்புறம் அண்டால போய் கேட்டால் இல்லைங்க அது மூச்சு அடைக்கி அஞ்சு எல்லாம் உள்ளே இருக்கும்போது எனக்கே சொல்லலை நான் மாட்டினா என்ன ஆகிறது அப்படின்னா கெஞ்சி கூத்தாடி ஆயிரம் ரூபான்னு சொல்லி அப்புறம் முடியாது அதனால அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆயிரம் வருது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி வருது ஆள் வசதியை பொறுத்து எப்படியா கொஞ்சம் வாடி எடுக்கிறதுக்கு பாருப்பா தேடி எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவன் போய் ஒரு இடம் தேடுவான் அப்புறம் இன்னொரு இடம் தேடுவான் அப்புறம் மூணாவதுங்கி ஒரு இடத்துல முங்கி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு வெளியே வருவான் அவனால் அவளை தம் கட்ட முடியும் உள்ள தண்ணிக்குள்ள அப்புறம் பார்த்தா பாடியை எடுத்து வந்துடுவான் அவனுக்கு பேசின பணத்தை சரி பரவாயில்ல எடுத்து கொடுத்துட்டானே பாடியாவது கடைசி கொடுத்துருவாங்க இது இப்படி அடிக்கடி நடக்கிறது உண்டு தான் பின்னால் ஒரு நாள் தெரிஞ்சது என்னன்னா இவனுக்கு நல்லா முங்குற பழக்கம் இருக்கிறதுனால தண்ணிக்குள்ளே முங்கி மூச்சு எடுக்கிற பழக்கம் இருக்கிறதுனால அங்கே வந்து குளிக்கிறவங்கள பார்த்துக்கிட்டே இருந்து யாராவது ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி விளையாண்டு அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி தூரம் தூரமாக அப்படி குடிச்சுட்டு இருந்தாங்க போது இவன் தண்ணி கடியில் முங்கி வந்து தப்புனு காலை பிடிச்சி இழுத்து அப்படியே கொண்டு போய் அவங்கள அப்படியே பாறையில் விட்டு சொல்லி விட்டுருவாங்க ஸோ தம்மும் அவங்கனால பிடிக்க முடியாது இல்லை தண்ணி குடிச்சிக்குவாங்க பாறையில் சொல்லி விட்டால் வெளியே வர முடியாது இவனைஸாக வந்து அந்த பெங்கேயும் வெயில் போயிடுவான் அப்புறம் எல்லாம் வந்து தேடும்போது இவனே வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இது ஒரு தொழில் மாதிரியே ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தானா இது எவ்வளவு கஷ்டம் ஒருத்தர் அடித்து காசு குடிக்கிறதோ இல்லை அடித்து கொடுங்கறதோ ஏமாற்றி கொடுங்கறது இதெல்லாம் கூட பரவாயில்ல இப்படி வந்து தண்ணி கடியில் வந்து அவனுக்கு தம் கட்டுறதுக்கான ஒரு இது இருக்குதுன்னு சொன்னோடனே அந்த பவரை வந்து எவ்வளவு தப்பாக அவன் யூஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப மனது கஷ்டமாக இருக்குது அதை நான் கேட்டதுலேருந்தே எனக்கு இது அந்த ரிவர் ஓரமாக நிறைய இடங்கள்ல அந்த அங்கிருந்து தானே பவானி அரும்பாங்க அப்புறம் கொடிவை அறியமாங்க இந்த ஆத்தோரமெல்லாம் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நிறைய அமைக்க வேணும் இப்போல்லாம் போர்டு வச்சுட்டாங்க அங்கங்கே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கேன் தனியாக ஒற்றையில் போய் இது பண்ணாதீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி போர்டு வச்சுட்டா அதனால் அந்த சைடு போகிறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கேன் இப்படி கூட சில ஜென்மங்கள் இருக்குது அப்படின் கேட்கும்போது மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது